பஞ்சபூத தத்துவத்தில் அக்னி தத்துவத்தை கொண்ட நவ கிரகங்களில் பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய குரு பகவானை அதிபதியாக கொண்ட குணத்தில் சத்வ குணம் குணம்னு சொல்லுவோம். ஆன்மீக அறிவு, நல்ல மனசு கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பொதுவாக தனுசு ராசிக்காரங்க அப்படின்னா நல்லவங்க, வல்லவங்க, இது எல்லாம் விட்டுருவோம். பொதுவாக நம்மளையே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே தனுசு ராசி மாதிரி, அதாவது உங்கள் அம்மா மாதிரி இருக்க, உங்கள் தாத்தா மாதிரி, உங்கள் பாட்டி மாதிரி இப்படியெல்லாம் அடையாளப்படுத்துவாங்க இல்லையா? ஆனால் தனுசு ராசிக்காரர்களை நான் தெய்வத்தோட கம்பேர் பண்ணுறேங்க. சில நேரங்களில் நம்ம மனசாட்சி நம்ம கேள்வி கேட்கும், ஒருவேளை நம்ம தப்பாக இருப்போமோ அந்த மாதிரி வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மனநிலை என்னைக்காவது வந்து தனுசு ராசி சந்திச்சிருந்தா நான் சொல்கிறேங்க, கேட்டுக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வமும் வெங்கடாச்சலபதி தான், உங்களுக்கு பொருத்தமான குணமும் வெங்கடாச்சலபதி தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, குருவுடைய அருள், நிதிவளம், ஆசையை நிறைவேற்றி கொடுக்கறதுங்க. ஓகேங்களா? இது தனுசு கிட்ட தான் அதிகமாக இருக்கும். அதாவது தாங்கிட்ட பணம் இருந்தால் தன்னை சார்ந்தவர்களை நல்லா வளமாக வச்சுக்குவாங்க. ஏன் நல்லா யோசிக்கவே மாட்டாங்க, அள்ளி கொடுக்கறதுல வள்ளல்கள். அதே போல் மற்றவங்க ஆசையை நிறைவேற்றி பார்க்கறதுல சந்தோஷம் இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய குணம்ங்க. இதில் தட்சிணாமூர்த்தியை உங்கள் கூட கம்பேர் பண்ணுறேங்க. ஏன்? அறிவு, ஞானம், கற்றல், ஆன்மீகத்தில் முன்னேற்றம், தான் கற்றுக்கிட்ட வித்தைகளை அழகாக மற்றவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதாவது நமக்கு மட்டும்தான் ஒரு விஷயம் தெரியணும் அப்படின்னு எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. நான் நல்லா இருக்கேனா, நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டேன், நீ அந்த கஷ்டத்தை தாப்பா நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சும்மாவா தனுசு ராசிக்கு வில்லும் அம்பும் தானே, எண்ணிய இலக்கை அடையிற வரைக்குமே ஓயவே மாட்டாங்க. உண்மையாக அதுக்காக உழைப்பாங்க நேர்மையான முறையில். இதோட முருகப்பெருமானை உங்களுக்கு நான் வந்து அடையாளப்படுத்துகிறேங்க. ஏன் அப்படின்னா, பகைன்னு வந்துட்டால் உங்கள் கூட மோதுறதுக்கு யாராலையுமே முடியாது. தடையை தாமதம் வந்துட்டால் அதை மீறி மீறி தான் செய்வேன் அப்படின்னு செய்யக்கூடியவங்க, போராடும் குணம் கொண்டவங்க. அதே மாதிரி தைரியம் அதிகங்க, தன்னம்பிக்கை அதிகம். நம்மளால் முடியாது அப்படின்னா மற்றவங்களால முடியாதது, மற்றவங்களால முடியாததுன்னா அது நம்மளால முடியும். இதுதான் தனுசு ராசி. மற்றவங்கெல்லாம் நினைப்பாங்க ஓவர் ஆட்டிடியூட் காட்டுறாங்க அப்படின்னு, மற்றவங்க பழிச்சு பேசுவாங்க. ஆனால் அதை பற்றி எல்லாம் தனுசு ராசி ஒரு நிமிஷமும் யோசிக்கவே மாட்டாங்க. செஞ்சு காட்டுறேன், அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே திட்டமிடுதலும் செயல்படுதலும் அதிகங்க. அதே மாதிரி முனை பராசக்தியும் துர்க்கையம்மன் பராசக்தியும் உங்களுக்கு அடையாளப்படுத்துகிறேங்க. உங்களுக்கு நிகராக நான் வைக்கிறேன் எதிரிகளை அடையக்கூடிய சக்தி. அதே மாதிரி கோபம் வந்துச்சுன்னா எரிமலை மாதிரி, அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு கோபம் வரும். எரிமலை மாதிரி வெடித்து திடீர்னு கோபம் வரும். அந்த கோபத்தில் ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்கும். பார்க்குறவங்களுக்கு தெரியும், சட்டு சட்டுன்னு கோவப்படுறான் பாவன் அப்படின்னு. ஆனால் உண்மையாகவே ஆழமான அர்த்தம் கோபம் கொண்டவங்க.
அதே மாதிரி ஒருத்தர் மேலே அவங்களுக்கு பகை வந்துருச்சு, கோபம் வந்துருச்சு, இவங்க ஒருத்தவங்களை எதிரியாக நினச்சிட்டாங்க அப்படின்னா ஜென்ம ஜென்மத்துக்கும் அவங்கள மன்னிக்கவே மாட்டாங்க. ஆனால் உதவி செய்வாங்க. அவங்க அவனே கஷ்டப்படுறானா கூட யார் மூலமாவது ஏன் தானே கூட போய் உதவி செய்வாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த பழைய இடத்த கொடுக்கவே மாட்டாங்க. இதுதாங்க தனுசு ராசி. ஸோ இப்படி தெய்வங்களுக்கு நிகரான குணம் கொண்ட தனுசு ராசிக்கு இப்போ வாழ்க்கை நிலை சில காலமாக சறுக்கிக்கிட்டே இருக்குது. முன்னாடினா கூட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு ஏறுவோம், அப்புறம் ஓரளவுக்கு சமாளிப்போம். ஆனால் இப்போ எட்டுனா ரொம்ப கஷ்டத்துலேயே போயிட்டு இருக்குங்க. எங்கப்பா கா தர்றாங்க, புளியோதரையும் பொங்கலும் தான் அப்படின்னு கொடுத்து கழிச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளவுதான் உழைச்சாலுமே முன்னேறவே முடியாத ஒரு நிலை. எப்போ தான் நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வருமோன்னு. ஆனாலும் உழைப்பை கைவிடாமல் முன்னேறிக்கிட்டே இருக்கீங்க. இதுக்கு உதாரணம் நான் என்ன சொன்னேன்னா, ஒரு மொட்டை கிணற தோன்ற மாதிரி தான். தண்ணி வரும் வருங்கிற நம்பிக்கையோட, ஆனால் கட்டாயம் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கடவுள் வந்து கொடுக்காம போயிடுவாரா? இப்படி உழைப்பை போட்டுக்கிட்டே இருந்த தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் கடக ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் தனுசுக்கு யோகங்க. அதிர்ஷ்டம், அனுகூலம், தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம். கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக வைக்கிறாங்க அப்படிங்கிற நிலை போய் கால் வைக்கிற இடமெல்லாம் கரன்சி நோட் இருக்க போகுது. பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றத்தை பார்க்க போறீங்க. பொதுவாகவே குருவை விட அந்த அதிபதியை விட வளமான விரைவான வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை, கல்வி, மன அமைதி, செல்வம் செழிப்பு, குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, திருமண யோகம், தொழில் எல்லாத்துக்குமே காரணகர்த்தாவா அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மனசு வச்சாதாங்க கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு யோகத்தை தான் தனுசுக்கு இந்த கடக ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய சுக்கிர பகவான் கொடுக்க போறாருங்க. இதோட தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் எந்த இடத்துல உட்காந்துருந்துருக்க போறாரு, எந்த இடத்துல இருந்து உங்களுக்கான பார்வை எப்படி விழப்போகுது, இதனால உங்களுக்கு எந்த மாதிரியான நல்லது நடக்கும், இதோட நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், செய்யக்கூடாத விஷயம், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நிறத்தை பயன்படுத்தணும், எல்லாத்தையுமே தெளிவாக தெரிஞ்சு ஸோ தனுசிற்கு ஏற்றம் இருக்குதுங்க, மாற்றம் இருக்குது. இப்படி ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அந்த வாய்ப்பை தரக்கூடிய அந்த ஒரே ஒரு உறவு, அந்த உறவு யாரு? சுக்கிர பகவான். அவரை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடங்கலாமா? உங்களுக்கு சுக்கிர பகவானினுடைய அனுக்கிரகம் முழுசா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓம் நமக, இந்த சுக்கிர பகவானே நமக, இந்த மந்திரத்தை மூன்று முறை மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. மந்திரத்தை உச்சரிக்கும் போது உங்கள் மனசில் சுக்கிர பகவானினுடைய எனர்ஜி அப்படியே ஜெனரேட் ஆகுங்க. சுக்கிர பகவான் நமக்கு மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிற அந்த ஒரு ஆத்ம திருப்தி உங்களை உற்சாகப்படுத்துங்க.
அதுதானே வேணும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும். ஸோ நல்லது நினைக்கிறவங்க, நமக்கு நல்லது செய்கிறவங்களுக்கு நம்ம வணக்கம் சொல்லலாம் இல்லையா? அது தப்பு கிடையாதுங்க. அந்த வகையில் நீங்கள் சொல்கிற அந்த மந்திர உச்சரிப்பு அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வணக்கம்னு வச்சுக்கோங்களேன். சரி, ராஜயோகம் பெற போகிறீங்க தனுசு ராசிக்காரங்க. கால் வைக்கிற இடமெல்லாம் கரன்சி நோட்டு, என்ஜாய் பண்ண போகிறீங்க லைஃப்னு நான் சொல்கிறேன் இல்லையா? தனுசு வந்து யோசிக்கும், நிஜமாக நீ சொல்கிறது மட்டும் நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக நடக்கிறத சொல்லு அப்படின்னு யோசிப்பீங்க. இப்போது சுக்கிர பகவான் அப்படிங்கிறவர் தனுசு ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு உரியவருங்க. புரியுதுங்களா? இவர் தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு கடன், நோய், பகையை தரக்கூடியவர். இவர் எட்டாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. அதாவது நமக்கு தொல்லை தந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு பத்து நாள் ஊருக்கு போயிட்டான்னு வைங்களேன், எப்படி இருக்கும்? நமக்கு எப்படா ஒரு பத்து நாள் இந்த ஆள் மூஞ்சியில் முழிக்காமல் நிம்மதியாக இருப்போம் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அந்த மாதிரி பள்ளிக்கூடத்துலேயோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையோ நமக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்த மேலதிகாரிகள் லீவ் போட்டாங்க, இல்லை வேறு இடம் மாறி போயிட்டாங்கன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு கடன், நோய், பகையை தரக்கூடிய சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம். புரியுதுங்களா? இதோட என்னதான் சுக்கிர பகவான் மறைஞ்சு போனாலுமே எட்டாம் இடத்துல நீங்கள் கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணுங்க. இதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுக்கிரன் சந்திரனோட வீட்டில் இருக்கிறது சர்க்கரை வியாதி நோயை வந்து கொண்டு வரும். சர்க்கரை ஆல்ரெடி இருக்கவங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தினம்தோறும் உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. இது என்னமா புதிய பொருளியாக இருக்குது? சந்திரன் வீட்டில் சுக்கிரனோட அமைவு அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு, ஏன்னா எட்டாம் இடம் நான் சொல்லிட்டேன், சர்க்கரை நோய் எட்டாம் இடத்துல தாங்க மறையிறாரு. அதையும் பார்த்துக்கோங்க. பொதுவாகவே நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டு இதில் வந்து பார்த்தா அசுப கட்டம். ஸோ இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் நோய் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். நான் சொல்லிட்டேன். சர்க்கரை நோய், கடன் விஷயத்தில் மற்றவங்க நம்பக்கூடிய விஷயங்களில் பண விஷயங்களில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லியாச்சு. மற்றபடி இது வந்து எச்சரிக்கை. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பல கோடி சொத்து வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் பல கோடி சொத்து ஆல்ரெடி பாதுகாக்கிறதுக்கே பல கஷ்டங்களை நம்ம சஞ்சி சந்திச்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா? அதை வந்து உங்ககிட்ட தூக்கி கொடுக்குறோம் அப்படின்னா சொல்லுவோம் இல்லையா, பத்திரமா வச்சுக்கப்பா, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, அக்கம் பக்கம் இருக்கவங்கெல்லாம் இப்படி இருப்பாங்க, இப்படியெல்லாம் உன்னை ஏமாற்றுவாங்க அப்படின்னு. அதுக்காக சொத்துடைய மதிப்பு எந்த அளவுக்கு உயர்வு அப்படிங்கிறது புரியுதுங்களா? சுக்கிர பகவானினுடைய அமைப்பு அப்படிங்கிறது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் உடனே நெகட்டிவால திங்க் பண்ண வேண்டாம். இதோட வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும்.
ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு அமையும். பணவரவு அற்புதமாக இருக்குங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசங்கள் மூலமாக தனவரவு அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வேலையை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரனுங்க. நான் நான் வேலையை கொடுக்குறேன், நீ பறந்து போ அப்படிங்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். நீங்கள் விரும்பிய வேலை வெளிநாட்டிலையும் சரி வெளியூர்லேயும் சரி கிடைக்கும். பணவரவுகள்லாம் இருக்குங்க. காப்பீடு, பங்கு சந்தை இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே தனவரவு கிடைக்கும். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா பெண்கள் விஷயங்களிலும், பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா இப்போ ஆண்கள் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. எட்டு பதினொன்று இணையும் போது திடீர் லாபம் ஏற்படும். இதோட பொருளாதார சார்ந்த விஷயங்களில் எந்த விதமான பாதிப்பும் வராதுங்க. மட மனை கடனில் இருந்துச்சு அப்படின்னா கஷ்டப்படுறீங்களா, சரியான வருமானம் இல்லையா, ஆனால் அது எல்லாமே இப்போ அப்படியே மாறப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்துட்டு உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தனுசு ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனிமேல் உங்கள் வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்க போகுதுங்க. முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. தனுசு ராசிக்காரங்களே, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றின்னு நம் அப்பன் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. நீங்கள் இவ்வளவு நாள் எப்படி இருந்தீங்களோ, இவ்வளவு நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, இனி அந்த நிலை இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை இனி இனிமையான காலகட்டமாக அமைய போகுது அப்படின்னு நான் சொல்லிக்கிறேங்க. தனுசு ராசிக்காரங்க காலில் விழுந்தாலும் மன்னிப்பு கிடையாது. அவங்களுடைய நிலை காலி தான். அதிர்ஷ்டமும் ஆபத்தும் சேர்ந்தவங்க தாங்க இந்த தனுசு ராசிக்காரங்க. ஆபத்துனா இவங்களால் உங்களுக்கு ஆபத்து வராதுங்க. இவங்களை நீங்கள் ஒதுக்கி வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஆபத்து. ஏன்னா இவங்க உங்கள் பக்கத்தில் இருந்தால் எப்பேற்பட்ட மலையளவு பிரச்சனையை கூட பனி மாதிரி தட்டி விட்டலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் சேமித்து வைக்கிறது அப்படி அப்படிங்கிறதுல தேனீக்கள் மாதிரிங்க, செலவழிக்கிறதுல ஒட்டகம் மாதிரி குணம் கொண்டவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சரின்னு பட்டதை சட்டுன்னு செஞ்சு முடிச்சிருவாங்க. நேரம் காலம் தாழ்த்த மாட்டாங்க. அதே மாதிரி சகதியில் கல் போட்டால் அந்த சகதி நம்ம மேலே தான் தெரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோட வலம் வரக்கூடியவங்க. எல்லாமே தெரியும். குறிப்பாக நல்லவங்க யார், கெட்டவங்க யார் அப்படின்னு ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுருப்பாங்க. கெட்ட நண்பர்களாகவே இருந்தாலும் சரிங்க, அவங்க வந்து அறவே ஒதுக்கிடுவாங்க. அதே மாதிரி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் யாராவது இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்களுடைய மனசில் வந்துட்டு ஆழமாக தப்பானவங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட கஷ்ட காலமாக இருந்தாலுமே, எத்தனை ஜென்மம் எடுத்தாலுமே இவங்களுக்கு நினப்பு இருந்தால் அவங்களால வந்து அவங்கள நெருங்கவே முடியாதுங்க. ஆனால் உதவி தேவைப்பட்டு தனுசு ராசிக்காரங்க போய் காலில் விழுந்தாலும் சரி உங்களுக்கான தேவையை செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் பழைய மாதிரி இவங்களை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயக்காரத்துக்கு சொந்தக்காரங்க. இலக்குங்கிறது பெருசுங்க. இவங்களுடைய பயணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வானத்தை நோக்கி தான் இருக்கும். தேவர்களுக்கு இணையான வாழ்க்கையை கடைபிடிக்கக்கூடியவங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் முடங்கி இருந்த நீங்கள் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய காலகட்டங்க. முதல் விஷயம் பண விஷயம். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த தொகை உங்கள் கைக்கு வந்து சேரும். எந்த காரியத்தை தொட்டாலும் சரி அதில் வெற்றிங்க. எது செஞ்சாலுமே ஒரு மாதிரி தட்டு தடுமாதிரி எல்லாமே வந்து கைமீறி போகுதேன்னு நினச்சி யோசனைங்க. இனி நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கும். வருத்தப்படுற நிலையில் இப்போ நீங்கள் இல்லைங்களே. பிள்ளைகளால் கவலை, வீட்டில் ஏதாவது ஒரு செலவு, ஒரு மாதிரி நிலை தடுமாதிரி இருந்த உங்களுடைய நிலை வந்து இனி மேம்பட்டு நிற்க போகுதுங்க. அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்குங்க. கவலைகள் நீங்கும், செலவுகள் கட்டுக்குள்ளே வரும், மரியாதை கூடும். குறிப்பாக கண்டிப்பாக நினச்சது நடக்கிறது மட்டும் இல்லை, எதிர்பார்த்த பணம் வரும். வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, சமூகத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பீங்க. கௌரவ பதவிகள் தேடி வரும். குழப்பங்கள் நீங்கும், அமைதி நிலவும். கிரகப்பிரவேசம், திருமணம், சீமந்தம், சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. தம்பதிகளுக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில், உறவுக்காரர்கள் வழியில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். சாதனை படைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாங்க. உயர்வாக நீங்கள் பேசப்படுவீங்க. உங்களுடைய திருமண வாழ்க்கை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது சந்தோஷத்தில் இருக்க போகுதுங்க. திருமண வயசில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சொந்த ஊரில் உங்கள் மதிப்பு மரியாதை கூடுங்க. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகும். பழைய உறவுக்காரங்க இப்போ உங்களை தேடி வந்து பேசுவாங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் அளவாக பேசி பழகுங்க. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுதுங்க. நன்மைகள் தொடர்ந்து கிடைக்கும். குறிப்பாக தொலைபேசி மூலம் உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேருங்க. புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. புதுசாக படிக்கணும்னு நினைக்கிறீங்களா? படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கும் கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்கும். தாய்மாமன் வழியில் உதவிகள் கிடைக்கும். வீடு கட்டி வேலை பாதியில் நிறுத்தி வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த மீதி வேலையை செஞ்சு முடித்து பால் காய்ச்சி குடி போவீங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு இருந்து வந்த அந்த மனசங்கடங்கள் மாறுங்க. அது எல்லாமே பாச போராட்டமாக மாறப்போகுது. என்ன சொல்கிறது, அன்பால் அரவணைப்பால் சந்தோஷப்படுவீங்க. கடன் பிரச்சனைகள் தீரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக சொல்லணும் அப்படின்னா டென்ஷன் இருந்துச்சு, விரயம் இருந்துச்சு, ஏமாற்றம் இருந்துச்சு, மறைமுக எதிர்ப்புகள் இருந்துச்சு, இது எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க. இது எல்லாமே இப்போ உங்களை விட்டு விலக போகுது. பணத்தட்டுப்பாடு எல்லாமே மாறப்போகுதுங்க. உறவுக்காரங்க எல்லாம் சிலர் வந்துட்டு உங்ககிட்ட பணம் கேட்டு நச்சரிப்பாங்க. சொத்து சம்மந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை கொடுக்குங்க. ஏ சிலருடைய நயவஞ்ச செயல்பாடுகள் எல்லாமே இப்போ வந்து நினச்சி பார்ப்பீங்க, அதை வந்து சரி செஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நயவஞ்சனையை ஒதுக்கி வச்சிருவீங்க. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். பொதறிவு, யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக ஈடுபடுவீங்க. அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் யாரையுமே ஃபைனான்ஸ் பண்ணுறது, இந்த கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, இது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு காரியங்கள் எல்லாமே இப்போ கடகடன்னு முடியுங்க. குறிப்பாக நீங்கள் கையெழுத்து போட்ட அந்த காசோலை செக்லிஸ்ட், சொத்து இது எல்லாமே வந்துட்டு யாரையும் நம்பி கொடுக்கவே கூடாதுங்க. ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சொத்து வாங்குறது, விற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் கவனிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கணும். படித்து பார்த்து ஏதோ ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுறதுனாலும் சரி, படித்து பார்த்து தாங்க கையெழுத்து போடணும், சரிங்களா? மற்றபடி எல்லாமே சரியாக இருக்குது. வீண் பழி போட்டவங்க கூட அட இப்போ அவங்களே வந்து ஒத்துக்குவாங்க, தெரியாமல் உங்கள் மேலே பழி போட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி போராடி முடிக்க முடியாத காரியங்கள் எல்லாமே இப்போ வந்து வெளிவர போகுதுங்க. குறிப்பாக வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்குங்க. சவாலான காரியத்தை கூட இப்போ வந்து சர்வ சாதாரணமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. உங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. வேற்று மதத்தை சேர்ந்தவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. பணம் பல வகைகளில் வந்து சேருங்க. பழைய சொத்தை விற்றுட்டு புதுசாக சொத்து வாங்குவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் லாபம் வந்து இரட்டிப்பாக உயரப்போகுதுங்க. சொந்த இடத்துக்கு வந்து குடி போவீங்க, சரிங்களா? கடையெல்லாம் மாற்றிக்குவீங்க. உங்களுடைய சொந்த இடத்துக்கே போட்டியாளர்களுக்கு நல்ல பதிலடி கொடுப்பீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே அதிரடியாக இருக்குங்க. தள்ளி போன வியாபார வாய்ப்புகள் மீண்டும் வந்து கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, ஷேர் மார்க்கெட்டு, சிமெண்ட்டு, செங்கல் இந்த மாதிரி உணவு வகைகளில் வந்து பெருசாக வந்து பணம் சம்பாதிப்பீங்க. கூட்டு தொழில் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுங்க. பங்குதாரர்கள் திரும்ப வந்து நம்ம சேர்ந்துக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சேர்ந்துக்கலாங்க. நம்ம தொழில் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட வந்து நிற்பாங்க. புதிய யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பீங்க. உத்தியோக பணிகளில் இருக்கவங்க அதிகாரிகளால் பந்தாடப்படுற நிலை மாறுங்க. செல்வாக்கு உயரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பண கஷ்டம் எல்லாமே மாறப்போகுது. திண்டாடிய நிலை இனி இல்லைங்க. புதிய சலுகைகள், சம்பள உயர்வு, மேலதிகாரிகள் கிட்ட இருந்து வந்த கருத்து மோதல்கள் இது எல்லாமே வந்துட்டு விலகி நட்பாக மாற்றிக்குவீங்க. உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஆக மொத்தத்தில் உங்களுடைய குறிக்கோள்கள் எல்லாமே நிறைவேற்றுவதற்காகவும் வசதி வாய்ப்புகள் பெற்றதாகவும் எல்லா விதங்களையும் சுபிட்சம் தரக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்குங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி, தனுசு லக்னம், தனுசுல இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தோன்னா சரபேஸ்வரரை போயிட்டு வணங்குறதுனால அவரோட சேர்த்து காது கேளாதவர்களுக்கும் வாய் பேச முடியாதவர்களுக்கும் அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்கிறது. உங்களுக்குரிய சகல பிரச்சனைகளும் தீர்ந்து போகுங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள் கைகூடி வரும். வீட்டில் வந்து சந்தோஷம் குடிக்கொள்ளுங்க. உங்கள் மனசுக்கு நிறைவு உண்டாகும். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்த எல்லா விஷயமுமே மாறப்போகுதுங்க. மூல நட்சத்திரக்காரங்களுக்கு லாபமோ லாபம்ங்க. இந்த காலகட்டம் முழுக்க கிடைக்க போகுது. உடல்நிலை சீராகுது. வேலையில் தோற்றவங்களுக்கு நல்ல வேலை அமையுங்க. வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்குங்க. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். அடக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். சமூகத்தில் கௌரவம் அதிகரிக்கும். அந்தஸ்து அதிகரிக்கும். வீட்டில் சுப செலவுகள் கூடுங்க. சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். சனி பகவானினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா விதமான செயல்பாடுகளையும் வெற்றியாக மாத்துறாருங்க. சமூகத்தில் செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறாரு. உடல்நிலையை மேம்படுத்தி கொடுக்குறாரு. தொழிலில் லாபத்தை அதிகரிக்கிறாரு. சிரமங்கள் யாவும் நீங்கும். நினச்சதெல்லாம் நிறைவேறுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். இடம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தியாகுதுங்க. கண்டிப்பாக நீங்கள் பொறுப்புகள், புதிய பொறுப்புகள்.